இதுவரைக்கும் நம்ம Vengai Vetri வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புது வீடியோ உங்களுக்காக காத்திருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். தற்போது அனைத்து தொலைக்காட்சிகளிலும் பிரேக்கிங் News என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. காலை இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சர், தேனியில் டீக்கடை வைத்திருந்த பன்னீர்செல்வம் அல்ல, இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சர், தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், அவர் சொல்லுகிறார், இது அரசியல் பயணம் அல்ல, தனிப்பட்ட பார்வைக்காக என் சகோதரருடைய உதவி செய்ததற்காக நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். ஆனால் ஒரே ஒரு செய்தி, இன்றைக்கு தற்போது நிர்மலா சீதாராமன் அவருடைய ட்விட்டர் கணக்கிலே ஒரு செய்தியை போட்டிருக்கிறார். நான் மைத்ரேயனை மட்டும்தான் சந்தித்தேன், மயிலாப்பூர் மைத்ரேயனை மட்டும்தான் சந்தித்தேன், தேனி பன்னீர்செல்வத்தை சந்திக்கவில்லை என்று சொல்லி. இந்த உள்ளீடான அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மயிலாப்பூர் மைத்ரேயனை பார்க்க முடிந்தவருக்கு, சாதாரண நாடாளுமன்ற உறுப்பினரை பார்க்க முடிந்தவருக்கு, இந்த நாட்டின் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேனி டீக்கடை புகழ் பன்னீர்செல்வத்தை பார்க்க முடியவில்லை. இது தமிழனுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அவமானம் என்று ஒரு பக்கம் பார்த்தாலும், ஆனால் ஒரே ஒரு செய்தியை பன்னீர்செல்வத்திற்கு ஆர் எஸ் எஸ் கூடாரம் உணர்த்தி இருக்கிறது. நாம் என்றைக்குமே சொன்னோமே, அது விஷம் கொண்ட பாம்பு, ஆர் எஸ் எஸ் விஷம் கொண்ட பாம்பு, இன்றைக்குத்தான் அது சுயரூபத்தை காட்டியிருக்கிறது. பன்னீர்செல்வம் அவர்களே, உங்களுடைய நாற்காலி சுகத்திற்காக, உங்களுடைய நாற்காலிக்காக எங்கள் நாட்டு மாணவர்களுக்கான அந்த நீட் என்கிற தேர்வுக்கு ஒப்புதல் கொடுத்தீர்களே, எங்கள் உரிமைகளை அடகு வைத்தீர்களே, உங்களுடைய நாற்காலி தேவைக்காக இந்த நாட்டையே R S S, B J P, Modi, Amit Shah, Nirmala Sitharaman போன்றோர் காலடியில் கொண்டு போய் தமிழ்நாட்டு மானத்தையும் சுயமரியாதையும் அடகு வைத்தீர்களே, இதுவும் தேவை, இன்னமும் தேவை. உங்களுக்கு மிக விரைவில் காத்திருக்கிறது. பாஜக ஆர் எஸ் எஸ் சுயரூபத்தை மிக விரைவில் தெரிந்து கொள்ளுவீர்கள். நாங்கள் போராளிகள், போராடி கொண்டே இருப்போம். எத்தனை சக்திகள் வந்தாலும் எங்கள் போராட்டம் நிற்காது. உங்களுக்கு உணர்த்த வேண்டிய நேரத்தில் உணர்த்தி இருக்கிறோம். உணர்ந்து கொள்ளுங்கள், நாங்கள் தமிழர்கள், அடிமைகள் அல்ல என்பதை. நன்றி, வணக்கம்.